7 தமிழர்களை விடுதலை செய்வதில் திமுக கூட்டணிக்குள்ளேயே ஒருமித்த கருத்து இல்லை என இந்திய குடியரசுக் கட்சித் தலைவர் செ.கு தமிழரசன் தெரிவித்துள்ளார். வேலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 7 தமிழர்களை உடனடியாக மனிதாபிமான அடிப்படையில் விடுதலை செய்ய வேண்டும். ஆனால் திமுக காங்கிரஸ் கட்சியினிடையே இந்த விடுதலையில் கூட ஒத்த கருத்து கிடையாது என்றும், தற்போது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படும் 18% இடஒதுக்கீட்டை 20% உயர்த்த வேண்டும் என்றார். ரஜினி அரசியலுக்கு வர வேண்டுமென நாங்கள் விரும்புவதாகவும், அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பில் கலையரசன் குழு அளித்த பரிந்துரைப்படி 10% இடஒதுக்கீடு அளிக்க வேண்டும். தற்போதுள்ள 7.5% இடஒதுக்கீட்டை 10% உயர்த்த வேண்டும் என்றும், இதில் நிதியுதவி பெறும் பள்ளிகளுக்கும் இடஒதுக்கீட்டில் பங்களிக்க வேண்டும் என்றார். தற்போது தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பது குறித்து பொதுமக்கள், பெற்றோர்கள், அரசியல் கட்சியினர் அனைத்து தரப்பினரிடமும் கேட்டு அரசு முடிவெடுக்க வேண்டும் என்றார். வரும் தேர்தலில் திமுக கூட்டணியில் இந்திய குடியரசுக் கட்சி சேரக்கூட வாய்ப்பிருப்பதாக தெரிவித்தார்.
மனிதாபிமான அடிப்படையில் அது யாராக இருந்தாலும் இவ்வளோ காலத்துக்கு இப்போ இவ்வளோ காலம் சிறையில் இருந்தவங்கள அவங்கள வந்து விடுதலை செய்கிறது தான் மனிதாபிமான அடிப்படையிலும் சட்டத்தினுடைய அடிப்படையிலும் கூட அவங்க வந்து ஏற்கனவே சட்டப்பூர்வமாக அந்த தண்டனையை அவங்க வந்து நீண்ட காலமாக பெற்றுட்ருக்காங்க. அதனால் அவங்களை விடுதலை செய்கிறது தான். ஆனால் இதில் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, திமுகன்னு சொல்லிட்டீங்க, நீங்கள் திமுக இப்படி வலியுறுத்துகிறதேன்னு சொல்லிட்டீங்க. அதனால் நான் கேட்குறேன், இது காங்கிரஸ் கட்சி வலியுறுத்துமா? தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி வலியுறுத்துமா? அகில இந்திய காங்கிரஸ் கட்சி வலியுறுத்துமா? இந்த 7 பேரை விடுதலை செய்யணும், அதில் அவங்க உறுதியாக இருக்காங்களா? எங்களை பொறுத்த வரைக்கும் மனிதாபிமானத்தினுடைய அடிப்படையிலும் சட்டத்தினுடைய அடிப்படையிலும் அவர்களை விடுதலை செய்யுங்கன்னு தான். திமுக இவ்வளோ ஓங்கி குரல் கொடுக்குத, நான் திமுகவையும் கேட்பேன், காங்கிரஸையும் கேட்பேன். இதில் உங்களுக்கு ஒத்த கருத்து இருக்கா? காங்கிரஸ் அதை ஏற்றுக்குதா?